ஒரு காலத்துல இது என்னவா இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, கோபமும் படுவீங்க. கோயில் வந்து ஓரத்துல இருக்கும், ஆளி மிருகம்னு சொல்லுவாங்க. லைட் எல்லாம் இருக்காது இல்லையா, அதுக்காக எல்லா பக்கங்கள்லயும் விளக்கு வைக்கிறதுக்கு எல்லா மூலையிலயுமே அங்க ரெண்டு இருக்கு, ரெண்டு நாலு. வந்து கீழ்வேளூர்ல வந்து சிவன் கோயில், பெரிய கோவில்னு சொல்லுவாங்க. அஞ்சு வட்டத்தம்மன் இங்க ஃபேமஸ். காடா இருக்கா, என்னடா காடா இருக்குன்னு பாக்குறீங்க. இப்ப நான் ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன். எவ்வளவு காடா இருக்கு பாருங்க. ஜெகன் என் கூட வா. அப்படியே அவுட்டர்ல போயிட்டு இந்த இடத்த காட்டுறேன். இது என்னன்னு பாருங்க. எங்கடா காட்டு வழியா எங்கேயோ அழைச்சிட்டு போறாங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். பட் வந்து இது எப்படிப்பட்ட இடம், ஒரு காலத்துல இது என்னவா இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, கோபமும் படுவீங்க. எல்லாமே சுண்ணாம்பு சுதைகள். அதுல ஏதோ எழுதி வேற இருக்கு. இங்க பாரு ஜெகன், இதெல்லாம் காட்டு ஜெகன். அப்படியே மேல பாரு, ஃபுல்லா செங்கல் எப்படி இருக்கு. இதெல்லாம் வந்து சுண்ணாம்பு சுதை வேலைப்பாடு. இது எப்படி பண்ணிருக்காங்க பாரு. இது ஆளி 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 மிருகம் கேள்விப்பட்டீங்களா? எல்லா கோயிலும் வந்து ஓரத்துல இருக்கும் ஆளி மிருகம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. இதை அடிச்சாங்க, அந்த அந்த இருக்கு, தெரியுதா? ஆளி மிருகம்னு சொல்லுவாங்க. அதாவது சிங்கம் மாதிரியான முகம் இருக்கும், சிங்கம் மாதிரி இருக்கும், ஆனா சிங்கம் கிடையாது. அதான் இது எவ்வளவு ஒரு, இங்க பாருங்க, இத பாக்குறதுக்கு அப்படியே கீழே வர ஜெகன், இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாரு ஜெகன், இங்க வா. இது வந்த நிலைமைய பாத்தீங்களா? இது வந்து மது அருந்துற இடமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இங்க.
பாத்தீங்க, இறந்தவத்தை கூட வச்சிருக்காங்க.
ஆஹ் வாங்க, ஆமா, அப்படியே கோவிலை காட்டு.
நாளை பயன்படுத்துறதுக்கு.
கோவில் தெரியுதா இங்க இருந்து பார்த்தா? வெளிப்புறத்துல இருந்து இதோட அமைப்பை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும் இதோட அமைப்பு. இது என்ன மண்டபம், இது என்ன அப்படிங்கறத நம்ம வெளியில போய் கேட்போம். இது எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. வாங்க வெளியில போயிட்டு இதை பத்தி கேட்கலாம்.
விளக்கு வைக்கிறது.
உம் விளக்கு வைக்கிறது இதெல்லாம் வந்து அந்த காலம் லைட் இல்லையா, லைட் எல்லாம் இருக்காது இல்லையா, அதுக்காக எல்லா பக்கங்கள்லயும் விளக்கு வைக்கிறதுக்கு எல்லா மூலையிலயுமே அங்க ரெண்டு இருக்கு, ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு இப்ப எட்டு விளக்கு வைக்கிற மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க.
இது வந்து இதெல்லாம் பாறை கிடையாது, இதெல்லாம் செங்கல் தான். செங்கல் சுண்ணாம்பு சுதை தான். ஆனா வந்து சிற்பத்தை வந்து பாறையில செதுக்குன மாதிரியான ஒரு உருவமைப்பை வந்து ஆளி ஆளி மிருகத்தை செஞ்சிருக்காங்க. அந்த தூண் மாதிரியான அமைப்பு செஞ்சிருக்காங்க. இந்த காலத்துல யாரையாவது செய்ய சொன்னா செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது. மேல பாருங்க, செங்கலை எவ்வளவு ஒரு அருமையா ஒன்றை ஒன்னா அடுக்கி வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு. இவ்வளவு பேசியாச்சு. இதை போய் வெளியில போயிட்டு இது என்ன, இது எதுக்காக இருக்கு, இது ஏன் இப்படி கிடக்குன்னு வெளியில போய் கேட்கலாம் வாங்க. அண்ணா எழுந்துங்கண்ணா கொஞ்சம், நீங்க அப்பதான் தெரியுவீங்க. இது அந்த ஒரு மண்டபம் மாதிரி இருக்குல்லண்ணா, ஒரு சிதை வேலையெல்லாம் பண்ணி சிற்பம் மாதிரி மண்டபம்.
ஆமா ஆமா.
அது என்ன மண்டபம் அது?
இது வந்து அந்த காலத்துல வந்து இது ஒரு மண்டபம், அது ஒரு மண்டபம்.
அங்க ஒண்ணு இருக்கு. ஆமா,
ஆமா, அது வந்து இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் கோயில் ஆலயம் இது. அஞ்சு வட்டத்தம்மன் கோயில்னு பேரு.
சிவன் கோயில் அஞ்சு விட்ட மண் ஃபேமஸ்.
சிவன் சிவன்ல அஞ்சு வட்ட அம்மன் கோயில் அது நல்லா விசேஷமா இருக்கு.
ஆமா ஆமா. ஆஹ்
ஆஹ் இப்போ நிறைய எல்லாம் பூஜை எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா இதை பராமரிக்க கூடாது?
ஆனா இதை பராமரிப்பு இல்லாம இதை போட்டு வச்சிருக்காங்க.
ஆஹ்
அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது. இது அந்த காலத்துல இருந்து எங்க கோயிலுக்காக கட்டினதுதான் மண்டபம். அந்த பக்கத்துல பிள்ளையார் கோயில்.
ஆஹ் ஓகே ஓகே சரி ஓகேண்ணா. அண்ணன் தான் கோயிலுக்கு மாலையெல்லாம் கட்டி கொடுக்குறாங்களா அண்ணன்? ஆனா யூடியூப் சேனல்ல வந்திருக்கேன் நான், Nagai valipokkan யூடியூப் சேனலு.
சரி.
நாங்க மைக்க பிடிங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கேக்குறது தான், சும்மா பேசுங்க நார்மலா. அந்த இருக்குல்ல மண்டபம், அது என்ன மண்டபம்ண்ணா?
ஆமா, அது வந்து இப்போதைக்கு வந்து தே- தே- தேர் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆஹ்
அது வந்து தே- தே- தேருக்குள்ளது, அச்சலிங்க சுவாமிக்கு தேருக்குள்ளது.
அப்படியா?
ஆமா, அது வந்து வீடு ப- பாழடைஞ்சு போச்சு. இப்ப புதுசா தேர் செய்யறாங்க. அதுக்காக அதுக்காக அரசாங்கம் வந்து இது பண்ணி அமௌண்ட் ஒதுக்கி
அப்படிங்களா? ஓ, தேர் உள்ள உள்ள இருக்குமா தேரு?
தேர் வந்து வெளியில இருக்கு.
ஓ, சாமி மேல வச்சு தரிசனம் பண்ற மாதிரி.
சாமி ஏறுறது. ம் ஆமா
அந்த உள்ள வந்து சாமி இருக்கும், நம்ம தரிசனம் பண்ணுவோம், அப்படிதானே?
ஆமா.
இது தேர் மாதிரியான அமைப்பு
அது இல்ல, தேர் வந்து வெளியில வரும், வெளிய வெளியில வந்துரும்.
வெளியில வரும். ஆஹ் ஆமா.
அது அதுக்குள்ள மண்டபம் வரும்.
ம் ம் ம்.
அதுக்குள்ள மண்டபம், அதாவது வந்து சாமி தேர்ல வந்து அதுல அப்படியே ஏறி வந்து இறக்கும்.
ஆ ஓகே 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 சரி ஓகே.
ஆமா, அதனால வந்து இது மொ- மொத்தம் வந்து அஞ்சு தேர் உள்ளது.
ஆ ஆமா, அங்க அங்க இருக்கு.
இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, அந்த சைடுல ரெண்டு இருக்கு. அதெல்லாம் இடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு இதுக்கு வந்து ரெடி பண்ணிருக்காங்க, ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்ப அடுத்த வருஷத்துல வந்து இதாயிடும்.
சரி ஓகேண்ணா. எனக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம் அதை கேட்கறதுக்காக தான் நான் மெயினா வந்தேன். சரக்கு பாட்டிலா உள்ள கிடக்கு, அது எப்படிண்ணா அது?
சரக்கு பார்த்தலாம் இப்ப பாலடைஞ்சு போய் கிடக்கு. அது வந்து ஒரு மக்கள் வந்து பொழுதுபுறமா இது பண்றதுக்கான ஒரு இது. பொழுதுபோக்குமா இப்போ பயன்பாடு இல்லாம பயன்பாடே இல்லாம இருக்குல்ல, அதனால வந்து ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால ஏதாவது மறந்து போறதில்ல. கோயில் இதெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் காலி பண்ணி ஆகணும். பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இப்ப பஸ் ஸ்டாண்டு இந்த ஸ்டாண்டு வரலும் காலி தான்.
சரி சரி, ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
கோயிலை பத்தி நம்ம தான்.